இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.38. கொஷின் பாருங்கள். ஒரு தெருவில் உள்ள வீடுகளுக்கு 1 முதல் 49 வரை தொடர்ச்சியாக கதவிளக்கம் வழங்கப்பட்டுள்ளது. செந்திலின் வீட்டிற்கு முன்னதாக உள்ள வீடுகளின் கதவிளக்கங்களின் கூட்டுத்தொகையானது செந்திலின் வீட்டிற்கு பின்னதாக உள்ள வீடுகளின் கதவிளக்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம் எனில் செந்திலின் வீட்டு கதவிளக்கத்தை காண்க. இப்போது ஒரு தெரு இருக்குது, அதில் 1லேருந்து 49 வரைக்கும் இப்போ டோர் நம்பர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த டோர் நம்பர் மென்ஷன் பண்ணி 49 வீடுகளுக்கு கொடுத்துட்டாங்க. அதில் வந்து செந்திலோட வீட்டு நம்பர் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செந்தில் வீடு வரைக்கும் இருக்கிற நம்பரோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு அடுத்து இருக்கும் பார்த்தீங்களா வீடுங்க, அந்த நம்பருக்கு வந்து சமமாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துட்டு அவங்களோட வீட்டு நம்பர் என்ன அதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போது செந்திலோட வீட்டு நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. நம்பர் தெரியாது நமக்கு. அப்போது அந்த கதவிளக்க நம்பரை வந்து நம்ம எண் எடுத்துக்கலாமா? இப்போ எண் எடுத்துக்கலாம். எத்தனை வீடு இருக்குதுன்னு கொடுத்துட்டாங்க, 1லேருந்து 49 வரைக்கும் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும்? 1, 2, 3, எக்ஸட்ரா ஃபைனலாக கடைசியாக வந்து 49 வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இப்போது இது எப்படி நம்ம எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தோராயமாக இந்த எண்ணுன்றது பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணுக்கு வந்து இப்போ 25 அப்படின்னு கொடுத்து இந்த 25ன்றது இங்கே வருமா இந்த எண்ணோட மதிப்பா? அப்போது இந்த 25 இதுக்கு முன்னே இருக்கிற வீடோட எண்ணிக்கையும் பின்னாடி இருக்கிற வீடோட எண்ணிக்கையும் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அப்போது இது 25 அப்படின்னா முன்ன இருக்கிற நம்பர் என்னவாக்கும்? இப்போ 24ஆக இருக்கும். பின்னாடி இருக்கிற நம்பரு 26ன்னு வரும். இந்த 24ன்றதை 24ன்னு எழுதலாம். எங்கே நம்ம வந்து எண் எடுத்திருக்கோமா, ஆனால் அந்த எண்ணுக்கு பதில் இப்போ 25ன்னு ஒரு மதிப்பு கொடுத்துருக்கோம். அப்போ இது 25 - 1 எழுதலாமா? இப்போ அதுக்கு அடுத்து இப்போ 23 இருக்கா, வந்து 25 - 2 இந்த மாதிரி தான். இப்போ 25 - 2 லெஸ் பண்ணால் 23, 25 - 1 லெஸ் பண்ணும்போது 24. இப்போ 25 இதைத்தான் இப்படி நம்ம பிரித்து எழுதியிருக்கோம். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், 26ன்னு இருக்கா, 26 27 இந்த மாதிரி போயிட்டுருக்குமா. இப்போ இங்கே எண்ணுக்கு பதில் 25ன்னு கொடுத்துருக்கோம். இந்த 26ன்ற உறுப்பு எப்படி எழுதலாம்னா, இப்போ 25 + 1 26ஆ, அடுத்து 25 + 2 27ஆ, இந்த மாதிரி எழுதலாமா? அப்போ இந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம இந்த 25ன்றது சும்மா நாமளாக ரஃபாக ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். ஆனால் கதவிளக்கம் நம்ம வந்து நம்ம எண் தான் எடுத்திருக்கோம். அப்போ இதை எடுத்து எழுதும் போது 1 கமா சாரி 1 + 2 + 3 + எக்ஸட்ரா ப்ளஸ் இப்போ 1 மைனஸ் பண்ணி எழுதும் போது என்ன, இப்போ என்னை விட மைனஸ் 1 எடுத்து எழுதும் போது நமக்கு என்னோட மதிப்பு கிடைச்சிரும். அப்போ இங்கே என் மைனஸ் 1 எழுதலாமா? 25 நாம ஒரு நம்பர் கொடுத்துருக்கிறதுனால 25 மைனஸ் 1 எடுத்திருக்கோம். ஆனால் இங்கே நமக்கு வந்து இங்கே என்னோட மதிப்பு என்னன்றது தெரியாது, அதனால் என் மைனஸ் 1 எடுத்திருக்கோம். ஈக்குவல் இந்த ஸ்டெப் ரெண்டு கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து ஈஸியாக போட்டுடலாம். இந்த பக்கம் பாருங்கள், இந்த எண்ணுக்கு இந்த பக்கம் இருக்கிறது. இப்போ இங்கே 25 கொடுத்துருக்கோம், ஆனால் இங்கே எண் தான். அப்போ இங்கே 25க்கு போய் எண்ணெய் கொடுக்கும்போது என் ப்ளஸ் 1 வருமா? அடுத்து ப்ளஸ் என் ப்ளஸ் 2ன்னு வருமா? அடுத்து ப்ளஸ் என் ப்ளஸ் 3 வருமா? ப்ளஸ் எக்ஸட்ரா கடைசி எனக்கு 49. அப்போது ப்ளஸ் 49 வரைக்கும். கடைசியில் வந்து இந்த என் ப்ளஸ் வராது, ஏன்னா நமக்கு 49 வரை முடிஞ்சிருது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை கழிச்சிங்கன்னா, எண்ணுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை கழித்து எழுதுனாங்கன்னா நமக்கு வர்ற ஆன்சரும் இங்கே எண்ணுக்கு பின்னாடி இருக்கிற மதிப்பு வந்து நம்ம வந்து கூட்டி ஐ மீன் ஆட் பண்ணி எழுதும் போது வர்ற ஆன்சரும் ஒரே மாதிரி இருக்கணும். சரிங்களா? இப்போ ரெண்டு சமப்படுத்தலாமா? அப்போ சமப்படுத்தும் போது என்ன வரும்? அப்போ இந்த பக்கம் இருக்கிறது அந்த 1 + 2 + 3 + எக்ஸட்ரா ப்ளஸ் n - 1 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போது இதே போல் இந்த 1 2 3 இந்த மெத்தடில் நம்ம பிரித்து எழுதாமல் இந்த டேர்மை நாங்கள் என் ப்ளஸ் 1 நம்ம எடுத்திருக்கோம். அப்போ இதை வந்து பிரித்து எழுதுனாங்கன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 1 + 2 + 3 + எக்ஸட்ரா ப்ளஸ் கடைசியாக இருக்குது 49 இருக்கா? இப்போ 49 மைனஸ் 1 + 2 + 3 + எக்ஸட்ரா ப்ளஸ் என் எடுத்துக்கலாமா? ஏன்னா இதுலேருந்து எண்ணிலேருந்து இது லெஸ் பண்ணும்போது நமக்கு மதிப்பு கிடைக்கும். இப்போ எஸ்என் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். SN equal n divide by 2 into a plus எல்லா. இப்போ இந்த மூணு உறுப்புமே நம்ம பிரதியிட போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏவோட மதிப்பு என்ன? முதல் உறுப்பு 1. அடுத்து எல்லோட மதிப்பு என்ன? கடைசி உறுப்பு n - 1. அடுத்து எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? n - 1. சரிங்களா? அதே போல் இந்த சம் பாருங்கள், இதுக்கு முதல் உறுப்பு என்ன? ஏவோட மதிப்பு 1 கமா அடுத்து எல்லோட மதிப்பு என்ன? கடைசி உறுப்பு எல்லாம். இப்போ எல் ஈக்குவல் 49. அடுத்து எண்ணிக்கை எத்தனை? 49 கமா அடுத்து பாருங்கள், இந்த டேர்முக்கு முதல் உறுப்பு ஏ 1, அதே போல் கடைசி உறுப்பு எல் வந்து என், என்னோட எண்ணிக்கை எத்தனை? அதுவும் என் தான். இப்போ இந்த மூணு வேல்யூவும் ஃபார்ம் அப்ளை பண்ணலாமா?
பாருங்கள், இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது என்ன, அப்போ என்னுக்கு பதில் என்ன வரும்? என் மைனஸ் ஒன்ட்டு வருமா? இப்போ என் மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ஒன்று ப்ளஸ் எல்லோட மதிப்பு என்ன? என் மைனஸ் ஒன்று. இந்த மாதிரி ப்ளஸ்ன்னு வரும்போது நம்ம ப்ராக்கெட் போட தேவையில்லை. பட் மைனஸ் வந்துச்சுன்னா ப்ராக்கெட் போடணும். ஏன்னா மைனஸ் எடுத்து உள்ளே பெருக்கும் போது மதிப்பு மாறும். ஈக்குவல் அடுத்து இந்த டேர்முக்கு என்ன எடுத்திருக்கோம்? என்னோட மதிப்பு 49 டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ஒன்று ப்ளஸ் எல்லோட மதிப்பு என்ன? 49 மைனஸ் அடுத்து இந்த டேர்ம் பாருங்கள், என்ன எடுத்திருக்க மதிப்பு? என்னோட மதிப்பு வந்து என் டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ஒன்று ப்ளஸ் எல்லோட மதிப்பு என். சரிங்களா? இப்போ இங்கே ப்ளஸ் ஒன் இருக்குது, மைனஸ் ஒன் இருக்குது. கேன்சல் ஆயிடும் ப்ளஸ் ஒனுக்கு மைனஸ் ஒன்றுக்கும். அப்போ என்ன வரும்? N minus one divide by two into n வருமா? ஈக்குவல் 49 டிவைட் பை ரெண்டு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் 49 கூட்டினா 50ஆ? Minus n into sorry n divide by ரெண்டு இன்ட்டு இந்த ஒன் ப்ளஸ் என்னன்றது அப்படியே வந்துடும். இப்போது இந்த என் மைனஸ் ஒன்று இந்த என்னும் பெருக்கல் இருக்கா? நான் பிரிக்கலாமா? அப்போ பெருக்கும்போது என்ன வரும்? N into n n square minus ஒன்று இன்ட்டு என் என்ன டிவைட் பை ரெண்டு ஈக்குவல். இப்போது இந்த 49உம் 50உம் பெருக்கல் இருக்கா? அப்போ பெருக்கும்போது 49 இன்ட்டு அஞ்சு, ஒம்பது இன்ட்டு அஞ்சு 45, அஞ்சு மீதி நாலு, நாலு இன்ட்டு அஞ்சு 20, 20 நாலும் 24, இங்கே ஜீரோக்கு ஜீரோ. அப்போ என்ன வரும்? 2450ன்னு வருமா? டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் சாரி மைனஸ் இந்த என் எடுத்து அதே இப்போ பெருக்கலாமா? அந்த எண்ணும் என் ஒன் மைனஸ் என்னும் சரி ஒன் ப்ளஸ் என் பெருக்கல் இருக்கா? பெருக்குனா என் இன்ட்டு ஒன்று n plus n into n n square divide by ரெண்டு. இப்போ அடிமானம் ஒரே மாதிரி இருந்தால் மேலே இருக்கிறது வந்து ப்ளஸ்னால் ப்ளஸ்ஸு மைனஸ்னால் மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்போ n square minus n divide by ரெண்டு ஈக்குவல் இப்போ 2450 minus n plus n square. முன்னே சொல்லியிருக்கிற மாதிரி மைனஸ் வரும்போது இந்த பக்கம் எல்லா டேர்ம் வந்து ப்ராக்கெட் போட்டு எழுதணும். ஏன்னா மைனஸ் உள்ளது பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகும். டிவைட் பை ரெண்டு. இப்போ ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே எடுத்து எழுதிருக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு பக்கம் பாருங்கள், காமனாக அந்த ரெண்டு இருக்கா? இந்த ரெண்டு வந்து கேன்சல் பண்ணிடலாமா? ஏன்னா இந்த பக்கம் வகுத்தில் இருக்கிற ரெண்டு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வரும். அப்போ பெருக்கல்ல இருக்கிற ரெண்டுக்கும் வகுத்தில் இருக்கிற ரெண்டுக்கும் கேன்சல் ஆயிரும். அதனால் இது நம்ம இப்படி டேரெக்டாகவே கேன்சல் பண்ணிடுறோம். சரிங்களா? அப்போ என்ன வரும்? N square minus n equal 2450. Minus உள்ளது பெருக்கும்போது ப்ளஸ் ஆகிறது மைனஸாக மாறிடுமா? அப்போ plus into minus minus n plus into minus minus n square.
சரிங்களா? இப்போது இந்த டேர்ம் எல்லாம் ஒரே பக்கம் கூட கொண்டு போகலாமா? இப்போ ஒரே பக்கம் கொண்டு வரும்போது என்னாகும்? என் ஸ்கொயர் மைனஸ் என் அப்படியே வந்துடும். இந்த பக்கம் ப்ளஸ் ஆக்கிறது மைனஸ் 2450ன்னு வரும். மைனஸ் ஆக்கிற என் ப்ளஸ்ஸாக மாறும், ப்ளஸ் என். மைனஸ் ஆக்கிற என் ஸ்கொயர் இந்த பக்கம் ப்ளஸ் என் ஸ்கொயர் ஈக்குவல் எதுவுமே இல்லைன்னா ஜீரோக்கு தான் அர்த்தம். சரிங்களா? அப்போது இந்த minus n plus n cancel ஆயிரும். இந்த இங்கேயும் ஒரு என் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் ஒரு என் ஸ்கொயர் இருக்குது. அப்போ கூட்டினா ரெண்டு என் ஸ்கொயர் மைனஸ் என்ன இருக்குது? 2450 ஈக்குவல் ஜீரோவா? நமக்கு என்னோடய மதிப்பு தான் வேணும். அப்போ இந்த பக்கம் இருந்த 2450 மைனஸில் இருக்கா, ஈக்குவல் இந்த பக்கம் கொண்டு போகலாமா? இப்போ ப்ளஸில் மாறும். இப்போ டூ என் ஸ்கொயர் ஈக்குவல் 2450. இந்த பக்கம் பெருக்கலுக்கு ரெண்டு, ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? அப்போ என் ஸ்கொயர் ஈக்குவல் 2450 டிவைட் பை ரெண்டு. கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, அஞ்சில் பாருங்க ரெண்டு ரெண்டு இருக்கா? அப்போ ரெண்டு நாலு, மீதி ஒன்றா, ஒன்றுங்க ஆட் பண்ணும்போது அஞ்சு. அப்போது 10இல் அஞ்சு ரெண்டு இருக்குது. இப்போ ஆன்சர் என்ன? என் ஸ்கொயர் ஈக்குவல் 1225. நமக்கு என்னோட மதிப்பு தான் வேணும். அப்போது ஸ்கொயராக்கு ரெண்டு, இந்த பக்கம் வரும்போது ரூட்டாக மாறுமா? அப்போ n equal plus or minus root 1225ன்னு வருமா? இப்போது 1225க்கு ரூட் போடலாமா? இப்போ ரூட் போடும்போது என்னாகும்? அஞ்சில் ஃபஸ்ட்டு போடலாம். 12இல் எத்தனை அஞ்சு இருக்குது? ரெண்டு அஞ்சு இருக்குது. அப்போ ரெண்டு அஞ்சு 10, மீதி ரெண்டா. 22இல் எத்தனை அஞ்சு இருக்குது? நாலு அஞ்சு இருக்குது. நாலு அஞ்சு 20, மீதி ரெண்டு. 25இல் அஞ்சு அஞ்சு இருக்குது. அப்போ 245. 245 சேம் அஞ்சாக ரூட் போடும்போது 24இல் நாலு அஞ்சு இருக்குது. இப்போ நாலு இன்ட்டு அஞ்சு 20, மீதி நாலு. 45இல் எத்தனை அஞ்சு இருக்குது? ஒன்பது அஞ்சு இருக்குது. இப்போ 49 வந்து ஏழில் போடலாமா? ஏழு ஏழு 49. அடுத்து ஏழு பாருங்கள், ஏழால் போடும்போது ஒரு ஏழு ஏழு. அப்போ என்ன வரும்? N equal plus or minus root of அஞ்சு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழுன்னு வருமா? இப்போ இந்த ரெண்டு அஞ்சு இருக்குது, ரூட்லேருந்து ஒரு அஞ்சு வெளியே எடுத்துடலாமா? இங்கே ரெண்டு ஏழு இருக்குது, ரூட்லேருந்து ஒரு ஏழு வெளியே எடுக்க முடியும். அப்போ எடுக்கும்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஏழுன்னு வருமா? அஞ்சு ஏழு பெருக்கும்போது 35, ப்ளஸ் ஆர் மைனஸ் 35. அப்போ எண்ணிக்கை என்னவா இருக்கும்? 35. இங்கே வந்து ப்ளஸ் 35 இருக்குது, மைனஸ் 35 இருக்குது. ஆனால் மைனஸ் 35ன்றது வந்து ஏற்புடையதல்ல. சைடில் எழுதிக்கோங்க, ஏற்புடையதல்ல. அப்படின்னும் போது கதவிலக்கம் நம்பர் வந்து என்னவா இருக்கும்? 35. சரிங்களா? அப்போது செந்திலின் வீட்டு கதவிலக்கம் பார்த்தீங்கன்னா டோர் நம்பர் 35.